உலகம் முழுவதும் முதல் நாளில் அஜித்தின் Vidaamuyarchi செய்துள்ள மாஸ் வசூல். எத்தனை கோடி தெரியுமா? அஜித் ரசிகர்கள் துணிவு படத்திற்கு பிறகு அஜித்தை திரையில் காண ஆசையாக இருந்த நாளும் பிப்ரவரி 6 வந்துவிட்டது. நேற்று 3650 திரைகளுக்கு மேல் வெளியான Vidaamuyarchi படத்திற்கு ரசிகர்கள் பேராதரவு கொடுத்து வருகிறார்கள். விமர்சனங்கள் எல்லாம் அட்டகாசமாக வர பாக்ஸ் ஆபிஸிலும் படம் கலக்கி வருகிறது. படத்தில் எதிர்பார்க்காத டுவிஸ்ட், அஜித்தின் ஆக்ஷன் படத்தை சூப்பராக கதைக்களம் அமைய நிறைய நல்ல விமர்சனங்கள் வருகிறது. சென்னையில் முதல் நாளில் ரூ. 2.3 கோடி வசூலித்த இப்படம் உலகம் முழுவதும் ரூ. 55 கோடிக்கு மேல் வசூலித்திருந்தது. தமிழகத்தில் மட்டும் ரூ. 30 கோடிக்கு மேல் வசூல் வேட்டை நடத்தியுள்ளதாக கூறப்படுகிறது. Vidaamuyarchi படத்தை பார்க்கச் சென்ற அனிருத்துக்கு காத்திருந்த அதிர்ச்சி. நடந்தது என்ன? தமிழ் சினிமாவில் முன்னணி நடிகராக புகழின் உச்சத்தில் வலம் வரும் Ajith Kumar. இவர் நடிப்பில் 2 வருட நீண்ட காத்திருப்புக்கு பின் Vidaamuyarchi திரைப்படம் நேற்று ரிலீஸ் ஆனது. இப்படத்தை திரையரங்கில் காண ரசிகர்கள் மற்றும் சினிமா நட்சத்திரங்கள் என அனைவரும் ஆவலோடு சென்று பார்த்து ரசித்து வருகிறார்கள். அந்த வகையில் இசையமைப்பாளர் அனிருத் சென்னை குரோம்பேட்டையில் உள்ள தியேட்டரில் Vidaamuyarchi படத்தை பார்த்துவிட்டு வந்துள்ளார். அங்கு வந்தவருக்கு ஒரு அதிர்ச்சி தரும் சம்பவம் நடைபெற்றுள்ளது. அதாவது படம் பார்த்துவிட்டு மகிழ்ச்சியாக வெளியே வந்த அனிருத்தை போலீசார் தடுத்து நிறுத்தி விசாரணை நடத்தியுள்ளனர். அனிருத் வந்த கார் நோ பார்க்கிங் ஏரியாவில் நிறுத்தப்பட்டிருந்ததால் 1000 பைசா அபதாரம் செலுத்த வேண்டும் என்று போலீசார் கூறியதால் மிகவும் அப்செட் ஆன அனிருத் பணத்தை கட்டிவிட்டு காரில் அங்கிருந்து சென்றுள்ளார்.
உண்மை செய்திகள், விளையாட்டு தகவல்கள், கவிதைகள், வரலாற்று தொகுப்புகள் மற்றும் மக்களிடம் புதைந்துள்ள திறமைகளை உலகறியச் செய்வதற்கு தடம் பதித்துள்ளது ZEESTAR Tamil. ZEESTAR Tamil இப்பொழுது உங்கள் யூடியூப் சேனல் வழியாக ZEESTAR Tamil, புதுமைகளின் ஆரம்பம்.